இன்றைக்கி இந்த சோழி பிரசனத்தின் மூலம் கடகராசி அன்பர்களுக்கு அவங்களோட லட்சுமி கடாட்சம் அதிகரிக்க, அவங்களுக்கு குடும்ப வாழ்க்கைகள், பொருளாதார விருத்தி, திருமண அமைப்புகள், சொத்து சுக சேர்க்கைகள், வேலை விஷயங்கள். இந்த ராசிக்கு கடகராசிக்கு தாய் பாசம் அதிகம் இந்த ராசிக்கு வந்த சோழி பிரசனத்தில். ஆனால் தாய் பாசத்துக்கு சிறு தொந்தரவோ டிஸ்டர்பன்ஸோ இருக்க வாய்ப்புண்டு. இந்த டிஸ்டர்பன்ஸ் தான் ரொம்ப பாசம்தாங்க சார், ஆனால் கூட இருக்க முடியல. திருமணத்துக்கு பெண் ஆண் பெண் இருவருக்குமே ஒரு ஏக்கம் இருந்துகிட்டே இருக்கும். இந்த ராசிக்கு வேலை ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா வேலை சம்மந்தப்பட்டதில் நல்ல லாபகரமாக இருக்கும். ஒரு பெரிய உயர் பதவிகளாக போகக்கூடிய அம்சம் உண்டு. வெளிநாட்டு பயணங்கள், வெளியூர் பயணங்கள் அதிகமாக இருக்கும். இது ஒரு வகை. இவங்களுக்கு பிஸ்னஸும் சகல தோஷ நிவர்த்தி இந்த கடகராசிக்கு அவ்வளோ சிறப்பாக இருக்குது. இவங்க பிஸ்னஸ் பண்ணால் பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டது இவங்களுக்கு தர்ம கர்மாதிபதி யோகம் ஏற்படுகின்ற பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டது நல்லா பண்ணுவாங்க. பிஸ்னஸில் பார்த்திங்கன்னா குலதெய்வம் அனுகிரகம் இருக்கும் உங்களுக்கு. Jothidar Yugam நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி இந்த சோழி பிரசனத்தின் மூலம் கடகராசி அன்பர்களுக்கு அவங்களோட லட்சுமி கடாட்சம் அதிகரிக்க, அவங்களுக்கு குடும்ப வாழ்க்கைகள், பொருளாதார விருத்தி, திருமண அமைப்புகள், சொத்து சுக சேர்க்கைகள், வேலை விஷயங்கள் எப்படி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு ஹெல்த் வைஸ் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு எப்படி சார் வெளிநாடு வாய்ப்புகள் கிடைக்குமா, கடல் கடந்து போவேனா, கவர்மெண்ட் வேலை கிடைக்குமா, அது சம்மந்தப்பட்ட அத்தனைக்கும் இந்த பிரசனத்தில் என்ன சொல்லுதுன்னு பார்த்துருவோம். நிச்சயமாக இறைவனுக்கு வேண்டி வழிபட்டு போடும் பொழுது அவங்களுக்கு அனுகிரகமாக இருக்கும். ரைட், புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். சோழி வழிபட்டுக்கலாம். சோழி மந்திரத்தை ஆதித்யாம் அம்பிகாம் விஷ்ணு கணநாதம் மகேஸ்வரம் பஞ்சதேவான் ஸ்மதே நித்தியம் சர்வசிஷாசத்தியை. பொதுவாக சோழி பிரசனத்தில் பார்க்கும் பொழுது அந்த இறைவனை வழிபட்டு போடும் பொழுது தெய்வமே வந்து நமக்கு அனுகிரகம் கொடுக்குற மாதிரி பதில் கொடுக்குற மாதிரி இருக்கும். நிறைய விஷயங்கள் பார்த்திங்கன்னா ஜாதகம் இல்லாதவங்க, அது மட்டும் இல்லாமல் ஒரு எவ்வளவோ ஜாதகத்தில் பார்த்தா கூட ஒன்றும் பிடிவு கிடைக்கல, தோஷங்கள் இருக்கா, செய்வனை இருக்கா, தலைமுறை தலைமுறையாக இருக்கின்ற பிரச்சனைகள், இந்த மாதிரி ஏதோ தொந்தரவுகள் இருந்தால் நிச்சயமாக இவங்களுக்கு ஒரு விடிவுகாலம் கொடுக்குங்கிறது மாற்றுக்கருத்தில். இது தெய்வத்தை கூப்பிட்டு போடுறங்கின்ற அனுகிரகம். ரைட், முதல்ல உங்களுக்கு இந்த சோழி பிரசனத்தில் வந்த அதிபதி நீர் வீட்டில் சஞ்சாரம் செய்கிறார். இப்போ நீர் வீட்டில் இருக்கும்போது இந்த ராசிக்கு நீர் தத்துவத்தின் அடிப்படையிலாக கடகராசிக்கு சஞ்சாரம். பொதுவாக கடகம்னா நீர் வீடு. சோழி பிரசனம் இப்படி வந்திருக்கு பாருங்க, அற்புதம்.
இந்த ராசியில் கூட செவ்வாய் தான் இங்கே நீச்சம் பெறும். கடகராசியில் இங்கே கூட செவ்வாய் சேர்ந்திருக்கார். ஆமாம், பொதுவாக இவர் நீர் பாங்கான இடத்தில் இவங்களுக்கு இருக்கணும். இவங்க எங்கே இருக்காங்களோ அது பக்கத்தில் ஸ்கூலு, லைப்ரரி, பார்க்கு இந்த மாதிரி இவங்களுக்கெல்லாம் யோககரமாக இருக்கும். இவங்க வீட்டு அருகில் ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் இந்த மாதிரி இருக்காங்க, அவங்க பக்கத்தில் தான் கவர்மெண்ட் எம்ப்ளாயி இருக்காங்க, டீச்சர் இருக்காங்க, ஒரு பேங்க் ஸ்டாஃப் இருக்காங்க, அது பக்கத்தில் தான் இருக்கும். அந்த மாதிரி இருக்கிற இடம் உங்களுக்கு அனுகிரகமாக இருக்கும். இவங்க இருக்கிற பக்கத்தில் ஒரு பார்க்கு வந்துடும். சார் அந்த பார்க்கு பக்கத்தில் தாங்க, ஒரு 50 மீட்டர் 100 மீட்டரில் ஒரு பார்க் இருக்குது அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. அந்த விஷயங்கள் இவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். இந்த ராசிக்கு, கடக ராசிக்கு தாய் பாசம் அதிகம் இந்த ராசிக்கு வந்த சோழி பிரசனத்தில். ஆனால் தாய் பாசத்துக்கு சிறு தொந்தரவோ டிஸ்டர்பன்ஸோ இருக்க வாய்ப்புண்டு. இந்த டிஸ்டர்பன்ஸ் தான் ரொம்ப பாசம்தாங்க சார், ஆனால் கூட இருக்க முடியல. திருமணத்துக்கு பெண், ஆண் பெண் இருவருக்குமே ஒரு ஏக்கம் இருந்துக்கிட்டே இருக்கும். வண்டி வாகனம், கார் சம்பந்தப்பட்டது, சொத்துக்கள், ஒரு சொத்து வாங்கினா மல்டிப்ளையாக பெருகக்கூடிய அம்சம் உண்டு. லாபம் இவங்களுக்கு இப்போ நான் ஃபஸ்ட்டு கடகராசி சொல்கிறது, நீங்கள் ஒரு இடமோ வீடோ சொத்தோ வாங்குனீங்க அப்படின்னா அது இப்படி தான் லாபமாகும். சாதாரணமாக ஊர் பக்கம் வாங்கி போட்டேன், இப்போ பாருங்கள் இந்த ரேட்டில் இருக்குது, இது வகை. அப்போ இவங்களுக்கு அந்த வீட்டை விற்றுட்டு இன்னொரு பக்கம் இடம் வாங்கி வீடே கட்டிடலாம். ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்டது பார்க்குறவங்க, கமிஷன் வகையில் பார்க்குறவங்களுக்கு இவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். இவங்களுக்கு இந்த டாக்குமெண்டேஷன் ப்ராசஸ் அதில் ஏதோ ஒரு சிக்கல் வந்திருக்கும், அந்த சிக்கலை தீர்க்கிற மாதிரியாக தான் இருக்கும். சிக்கல் இருந்து தீர்த்தேன், அது ஒரே குழப்படியாக இருந்தது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இவங்களுக்கு இந்த ஃபோன் சம்மந்தப்பட்டது, டெக்னாலஜி சம்மந்தப்பட்டது ஏதோ ஒரு சிக்கல் வந்துக்கிட்டே இருக்குங்க. ஃபோன் அடிக்கடி ரிப்பேர் ஆகுது, லேப்டாப்பு டேட்டாவை மிஸ் பண்ணாமல் இருக்கிற இந்த கடகம் ஜெயிச்சது. டேட்டாவை மிஸ் பண்ணால் எப்போ அது ரொம்ப கவனமாக இருக்கும். இவங்களுக்கு வெளிநாடு, வெளி மாநிலம், நீர் வீடெல்லாம் வரும்போது வெளிநாட்டை கிடச்சிரும். வெளிநாடு, வெளி மாநிலங்கள், தொலைதூர பயணங்கள் இதெல்லாம் இருக்கும். இந்த ராசிக்கு பார்த்திங்கன்னா சாது மிரண்டால் காது கொள்ளாதும்பாங்க. அவ்வளோ அமைதியாக இருக்கிற மாதிரி இருப்பாங்க, நாலேஜபிள் பர்சன். ஆனால் இவங்க கோவப்படுத்தினா தான் இவங்க அப்படியே வெவ்வேறு விதமாக மாறிடும். இவங்களுக்கு வேலை அரசுக்கு நிகரான வேலை, அரசு வேலை உண்டு. செல்வ செழிப்பை கொண்டாடக்கூடிய அம்சம் உண்டு. இவங்களுக்கு ஒரு நிரந்தர வேலைங்க, ஒரு இடத்துல வேலை செஞ்சால் நிரந்தரமாக இருப்பாங்க. வேலையில் திருஷ்டி தோஷம் ஏற்படும். இவங்க வளர்ச்சியை பார்த்து தெரிஞ்சவங்க, சொந்த பந்தங்கள், யார் இப்படி இருக்காங்க, இப்படி வளர்றாங்க பாரு, இவங்களுக்கு மட்டும் எப்படி திருஷ்டி தோஷம் ஏற்படுகிற அம்சம் இந்த ராசிக்கு உண்டு. சரி, திருமணத்தில் ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்கும். திருமண உறவுகளை கணவன் மனைவி இதில் ஆண் பெண் இருவருக்குமே திருமணம் நடக்குமா நடக்காதா, நடக்குமா நடக்காதா அப்படின்னு ஒரு குழப்பம் ஏற்பட்டு இறுதியில் சக்ஸஸ் ஆகும். ஒரு சிலது டேட்டை மாற்றுற மாதிரி வந்தது அப்படின்னு ஒரு குழப்பங்கள் ஏற்பட்டு கடைசியில் ஒரு நல்லபடியாக நடக்கக்கூடிய அம்சம் இந்த ராசிக்கு. இந்த ராசிக்கு பூர்வீக ரீதியான சொத்துக்கள் நிச்சயமாக உண்டு. அதை நல்லபடியாக பிரிக்கக்கூடிய அம்சம், பூர்வீக சொத்து உண்டு. அதை நல்லபடியாக லாபகரமாக பிரிக்கக்கூடிய அம்சம் உண்டு. சரி சார், நான் வேலைக்கு போகலாமா, பிஸ்னஸ் பண்ணலாமா? இந்த ராசிக்கு வேலை ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா வேலை சம்மந்தப்பட்டதில் நல்ல லாபகரமாக இருக்கும். ஒரு பெரிய உயர் பதவிகளாக போகக்கூடிய அம்சம் உண்டு.
வெளிநாட்டு பயணங்கள், வெளியூர் பயணங்கள் அதிகமாக இருக்கும். இது ஒரு வகை. இவங்களுக்கு பிஸ்னஸும் செட் ஆகுங்க. பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டது பார்க்கும்போது கூட்டோட தனித்து பெஸ்ட்டு. கூட்டாக போட்டால் தான் என்ன ஆகும்னா, உங்கள் ராசி அடிப்படையில் செவ்வாய் வரும். இன்றைக்கி கோச்சாரத்தில் உங்கள் ராசிக்கு இந்த பார்த்திங்கன்னா 10ஆம் அதிபதியே 2இல் பயணிக்கிறார். அப்போ பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட கூட்டை தவிர்த்து தனிப்பட்ட முறையில் பண்ணும்பொழுது லாபங்கள் அதிகரிக்கக்கூடிய அம்சம். கூட்டங்கிறது ஒரு சிலருக்கு தான் செட் ஆகும். பெரிய தொகைகள் பெரியதை ஹேண்டில் பண்ணக்கூடிய அம்சம் இந்த ராசிக்கு உண்டு. அப்போ எப்படி இருந்தாலும் இந்த ராசி ஜெயிக்கக்கூடிய ராசி வகையில் வந்துடுது. அதை விட சிறப்பாக ஏதோ ஒரு சிறு ஒரு ஒரு கம்ப்ளைண்ட்டோ ஒரு மைனஸோ வர மாதிரி இருந்து கடைசியில் ப்ரூஃப் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இந்த ராசிக்கு பார்த்திங்கன்னா பேச்சு திறமையாக ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஒரு சபையில் மற்றவங்க வியக்கத்தக்க வரையில் நீங்கள் உங்கள் கருத்தை சொல்லி முன்னே நிற்பீங்க. அப்போ உங்கள் கருத்து மற்றவங்களுக்கு எல்லாத்துக்கும் சென்றடையும் என்பது மாற்று கருத்தே கிடையாது. இந்த ராசி செக்லிஃப்டில் சைன் பண்ண போடணும். இந்த ராசிக்கு என்ன நடக்கும்னா, வண்டி வாகனங்களை வாங்கிடுறாங்க. செகண்ட் ஹேண்ட் வண்டி வாங்குறாங்கன்னு வைங்க. என்ன நடக்கும்னா, செகண்ட் ஹேண்ட் வண்டி வாங்கிட்டு அது அவங்க பேர் வந்து இவங்க பேரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது பண்ணாமல் விட்டுட்டு அதே ஓட்டிகிட்டு இருப்பாங்க. அது நிறைய அம்சங்கள் இருக்கும். அப்போ ஃபஸ்ட்டு ரெஃபரன்ஸ் மற்றவங்க டாக்குமெண்ட்டை பாருங்கள். இதே ஒரு பைக்கை இவங்க பேரில் வாங்கி இன்னொருத்தர் ஃப்ரெண்டு கொடுத்துருவார், இன்னொரு கேட்டகரி. ஆமாங்க, என் வண்டி என் பேரில் தாங்க, ஆனால் மற்றவங்க பயன்படுத்துகிறாங்க. அப்போ இவர் பேரில் இருக்கிற வண்டியை வேற ஒருத்தர் பயன்படுத்துகிறாங்க, வேற ஒருத்தர் பேரில் இருக்கிற இவங்க பயன்படுத்துகிற மாதிரி வந்துடும். அதை பார்த்துக்கணும். நகை சம்மந்தப்பட்ட விஷயம், நகை ஆபரணம், இந்த ஃபங்க்ஷன் அப்போல்லாம் கவனமாக இறுக்கி பிடித்து கொள்ள வேண்டியது. இந்த ராசிக்கு அவங்களோட கலஸ்திரம், இப்போ பெண்ணாக இருந்தால் ஆண், ஆணாக இருந்தால் அவங்களுக்கு நல்ல வருவாய் உண்டு. இவங்களோட கலஸ்திரத்துக்கு நல்ல வருவாய் உண்டு. இவங்களுக்கு சொத்து இவங்க ஊர்லேயும் வாங்கலாம். அப்போ அவங்க கணவன் மனைவியாக இருக்கிற அவங்க ஊர்லேயும் வாங்கக்கூடிய அம்சம் உண்டு. இவங்க திருமணத்துக்கு பின் இவங்க சின்ன குடும்பத்தை சுருக்கிக்குவாங்க. இவர் அவர் மனைவி அவங்க மக்கள் அப்படிங்கிற மாதிரி இவங்க குடும்பத்தை சுருக்கக்கூடியது. பெண்ணுக்கும் பொருந்தும் இது. அந்த மாதிரி அம்சத்தில் வந்திருக்கு. இதில் இந்த ராசிக்கு பார்த்திங்கன்னா 6ஆம் இடம் செவ்வாய் சந்திரன். அப்போ 6ஆம் செவ்வாய் மற்றும் புதன் அந்த அம்சம் இருக்குது. செவ்வாய் கூட மாந்தின்னு இருக்குது. குறிப்பிட்ட காலகட்டத்தில் வேலை போயிருமோ வேலை போயிருமோன்னு ஒரு பதட்டம் வந்து அப்புறம் மீண்டு வர மாதிரி. ராசிக்கு ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜில் அந்த கடன் பிரச்சனை வந்தால் ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவாங்க இந்த ராசி, இப்போ ஒரு நகையை சேல்ஸ் பண்ணி கடனை அடைத்தல், வீட்டை சேல்ஸ் பண்ணி இடத்தையோ சேல்ஸ் பண்ணி, அப்போ பெரும் கடன், கட்டுக்குள்ளே இருக்கிற கடன் தான் இந்த ராசிக்கு அம்சம் உண்டு. இறை வழிபாடாக இவங்களுக்கு பணம் பொருளாதார ரீதியாக செல்வ செழிப்புகள் அதிகரிக்க இவங்களுக்கு பார்த்திங்கன்னா அம்பாள் வழிபாடு, அதுவும் குறிப்பாக சங்கு வைத்த அம்பாள் வழிபாடு செய்யும்போது மிகுந்த யோகமாக இருக்கும். திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் கோயில் தமிழகத்தில் இருக்க அந்த கோயிலுக்கு, அதாவது அம்பாள் சிவன் ரெண்டு பேரும் இருக்கணும். அந்த ஸ்தலத்துக்கு சென்று வந்தால் மிகுந்த யோகம். இந்த ராசிக்கு நான் சங்கரங்கோயிலில் இருக்கிற வழிபாடு, சங்கரங்கோயிலில் வழிபாடு, சங்கரீஸ்வரரை வழிபட்டு, சங்கரநாராயணன் வழிபட்டு, கோமதி அம்மன், மதி என்றால் சந்திரன், கோமதி அம்மனை வழிபட்டு வழிபாடு வரும்போது, குறிப்பாக புற்றுமண் வாங்கி வீட்டில் வைத்து நெத்தியில் வைத்து வழிபாடு பண்ணும்போது சகல தோஷ நிவர்த்தி இந்த கடகராசிக்கு அவ்வளோ சிறப்பாக இருக்குது. இவங்க பிஸ்னஸ் பண்ணால் பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டது இவங்களுக்கு தர்ம கர்மாதிபதி யோகம் ஏற்படுகின்ற பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டது நல்லா பண்ணுவாங்க. பிஸ்னஸில் பார்த்திங்கன்னா குலதெய்வம் அனுகிரகம் இருக்கும். உங்களுக்கு நிச்சயமாக குலதெய்வம் அனுகிரகம் உண்டு. அதில் இவங்களுக்கு அந்த குலதெய்வம் பேரே ஒரு சிலர் வைக்கிறது, இல்லை குழந்தை பேரை வைக்கிறது, அந்த மாதிரி இருக்கும். குழந்தைக்காக ஆரம்பித்தேன் அவங்களுக்காக. இவங்களுக்கு வாடகை வருமானம் இல்லை வட்டி வருமானம் வரக்கூடிய சூழ்நிலை உண்டு. இதில் என்ன நடக்குன்னா, ஒரு சில இவங்க சொந்த வீடெல்லாம் இருக்கும், குறிப்பிட்ட காலம் வேற ஒரு வாடகை வீட்டில் தங்கினேன்னு வந்துடும். இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம், இன்னும் பேசுவோம். அதுக்கு முன்னாடி நான் ஒரு புக்கு பப்ளிஷ் பண்ணியிருக்கேன். பார்த்திங்கன்னா modern path exploring Vedic astrology for today, இன்றைக்கி நடைமுறைக்கு இந்த புக்கு பார்த்திங்கன்னா வீட்டுக்கு ஒரு ஜோதிடர் அப்படின்னு வரணுக்காக இந்த புக்கை பப்ளிஷ் பண்ணியிருக்கு. இந்த புக்கில் படிக்கும்போது அவ்வளோ எளிமையாக ப்ராக்டிக்கல் மெத்தடில் இருக்குது. ஆங்கிலம் இங்கிலீஷில் பப்ளிஷ் பண்ணியிருக்கேன். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். படித்து முடிச்சோன்னே நீங்களே பலன் சொல்லக்கூடிய அம்சத்தில் இருக்குது. அமேசான், ஃப்ளிப்கார்ட் அது மாதிரி நிறையா இதில் இருக்குது. இது கூகுளில் போட்டு பாருங்கள், modern path exploring Vedic astrology. அது இல்லாமல் யாருக்கா ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. ஹெல்த் வைஸ் இந்த ராசிக்கு ஹெல்த் சம்மந்தப்பட்ட ரெண்டு விஷயம் ரொம்ப கவனமாக இருக்கணும். கொலஸ்ட்ரால் சம்மந்தப்பட்டது, அதோட முக்கியமாக இந்த ராசி இன்னொரு விஷயம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது பார்த்திங்கன்னா ப்ரெஷர். ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸு, இந்த ப்ரெஷர் இதை ஹேண்டில் பண்ணி பழகணும். இந்த ராசிக்கு இது ஒன்று ஆகும். இந்த இவங்களுக்கு ஒரு சின்ன சின்ன தொந்தரவு வருதுன்னா அந்த ப்ரெஷரோ ஸ்ட்ரெஸ்ஸிலோ இருக்கிற சைடு எஃபெக்டாக இருக்கும். மற்ற பெரிய வியாதிகள் மற்ற கிரக அமைப்பில் வரும். பொதுவாக இந்த ராசி தத்துவத்தில் இந்த ஒரு அம்சம் இருந்தே தீரும். அப்போ ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட் தேவை. ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கக்கூடிய அம்சம் பாருங்க. கொலஸ்ட்ரால் அதிகம் பண்ணியிருக்க வேண்டாம். குறிப்பாக காலத்தில் எடை ரொம்ப இது வந்துடும். கண் சம்மந்தப்பட்ட நிறைய பேர் கண் நோய், கண் சம்மந்தப்பட்ட தொந்தரவு வந்து தான் போகுது. இது பொதுவாக அனைத்து வயதினருக்கும். ஆனால் இந்த ராசியில் ஒரு யோகம் உண்டு. ஏன்னா குருவே இந்த ராசியில் தான் உச்சம் பெறும். இன்றைக்கி காலகட்டத்தில் குருவே உங்கள் ராசிக்கு உண்டு. வாக்கு பலிதம் மிக்க ராசி, நல்லதே சொல்லுங்கள். ஆசிரியர் மனப்பக்குவம் உண்டு. நீங்கள் சொல்வது அனைத்தும் பலிக்கக்கூடிய நன்மை இருக்குது. இது மாதிரி இந்த ராசிக்கு நிறைய சொல்லலாம். உங்கள் கேள்விகள் சந்தேகம்னு கமெண்ட் பண்ணுங்கள். வாய்ப்பு இருக்கும்போது கீழே வந்து ஃபுல் பதில் கொடுக்குறோம். இல்லை அடுத்த வீடியோவில் பதில் கொடுக்குறேன். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.